ஆண்டி கோலத்துல முருகனை பார்க்க குடுப்பன வேணும், சாதாரணமானது இல்ல. இந்த படி ஏறி போகும்போதே மேல சுவாமி தரிசனம் பார்த்துட்டு கீழே வருவாங்க பாருங்க, அவங்கள பார்த்து எப்படி இருக்காருன்னு கேட்பான் நம்ம ஆளு. மனுஷாள் ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறது இயல்பு. இவனே இவன் பாவத்தை தொலைக்க பழனி மலை மேல ஏறிக்கிட்டு இருக்கான். அங்க இருந்து பாவத்தை தொலைச்சிட்டு கீழே வர்றான் பாருங்க, அவனை பார்த்து அவர் எப்படி இருக்காரு அப்படி. இப்ப போக முடியாதுன்றான். என்னம்மா அவர் ஆண்டி கோலத்துல இருக்காராம், உன் கதை அவ்வளவுதாம்மா. இவன் உடனே படி ஏறின பய கடகடன்னு கீழே இறங்கி வெளியே வந்துருவான். பழையபடி இட்லி இட்லி சாப்பிட்டு காஃபி கீஃபியை குடிச்சிட்டு பழையபடி ஏறுவான். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு இப்ப எப்படி இருக்காரு, இப்ப போகலாமா? அங்கிருந்து வர்றவன் என்னவா ராஜ அலங்காரத்துல இருக்கா. உடனே குடுகுடுன்னு.